அப்புறம் பகவதி அம்மனுக்கு பிடித்த சிவப்பு நிற துணியால் அந்த குடுவையை மூடிடலாம். மூடிட்டு முப்பரி நூல் கொண்டு இந்த குடுவையை சுற்றிடணும். சுற்றுறப்ப பகவதி அம்மனை மனசார நினச்சிக்கிட்டு தான் சுற்றணும். பகவதி அம்மனே, எனக்கு எதிரியாலோ வரக்கூடிய எந்த பிரச்சனைகளும் என்னை வந்து இருக்கக்கூடாது. கண் திருஷ்டி, தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தானே முதல்ல நின்று இந்த காரியத்தை நல்லபடியில் முடிச்சு தரணும். மேலும் புதிய எதிரிகளும் எனக்கு உருவாகக்கூடாது அப்படின்னு பகவதி அம்மனை நினச்சிக்கிட்டே சுற்றணும். நம்ம ஒவ்வொரு காரியமும் சொல்லக்கூடியதில் தான் இருக்குது. இந்த விஷயத்த இப்படி எனக்கு முடிச்சுத்தாமா அப்படின்னு சொல்லி மன்றாடி கேட்கணும். நம்ம ஒரு ஒரு காரியத்தையும் எடுத்து சொல்கிற விதத்தில் தான் நம்மளுக்கு இருக்குது. சொல்கிறது இல்லைங்களா? இது போல் சுற்றணும். வலதுபுறமாக தான் சுற்றணும். முப்பிரி நூல் கொண்டு தான் நம்ம சுற்றுறோம். இது போல் பட்டு துணி, சிகப்பு நிற துணியில் உங்களுக்கு தான் பிடிச்சது. இப்படி பண்ணிவிட்டு சுத்தமாக இப்போ வந்து வந்து இடத்துல சந்தன குங்குமம் வச்சிடணும். நடுவில் நாலு மூலையில் வச்சுட்டோமா. அதுக்கப்புறம் வந்து இங்கே நடுவு பகுதியில் அந்த இங்கே பின்புறத்தில் நாலு இது போல் இப்படி அக்ஷதையை அக்ஷதை கீழே எடுத்துக்கிட்டு ஓம் மலையாள பகவதி தேவி தேவி பராசக்தி ஆதிசக்தி ரூபமே சர்வமும் சகலமும் நிறைந்து ஏவல் பில்லி சூன்ய செய்வினைகள் அத்துவழி பெத்துவழி சகலவிதமான பிசகலும் நீங்கி சர்வத்தில் நிறைந்து தாயே துணை நிற்க அப்படின்னு சொல்லி இந்த அக்ஷதையை இந்த குடுவையில் போட்டணும். போடுறதுக்கப்புறம் குங்குமத்தை மூணு முறை ஓம் காளி ரூபமே மலையாள பகவதி, ஓம் காளி ரூபமே மலையாள பகவதி, ஓம் காளி ரூபமே மலையாள பகவதி அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை போட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் மாட்டோம். பகவதி ரூபமே காளி, பகவதி ரூபமே காளி, பகவதி ரூபமே காளி அப்படின்னு சொல்லிட்டு.